வணக்கம். வசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் பதினெட்டு, பிரயாணம். கார்த்திகை மாதத்தில் ஒரு நாள் மாலை நேரத்தில் காஞ்சியிலிருந்து சிதம்பரம் போகும் சாலையில் கூண்டு இல்லாத இரட்டை மாட்டு வண்டி ஒன்று போய்க் கொண்டிருந்தது. அதில் சிவகாமியும் அவளுடைய அத்தையும் உட்கார்ந்திருந்தார்கள். வண்டிக்கு பின்னால் சற்று தூரத்தில் ரதி துள்ளி விளையாடிக் கொண்டும் ஆங்காங்கே சாலைக்கு பக்கங்களிலே முளைத்திருந்த புல்லை மேய்ந்து கொண்டும் வந்தது. சுகபிரம்ம ரிஷி ஒவ்வொரு சமயம் ரதியின் முதுகின் மேல் உட்கார்ந்தும், சில சமயம் சிவகாமியின் தோளின் மேல் உட்கார்ந்தும், சில சமயம் வண்டிக்கு மேலாக பறந்தும் ஆனந்தமாக பிரயாணம் செய்து கொண்டிருந்தார். பின்னால் இன்னும் சற்று தூரத்தில் புத்த பிட்சுவும் ஆயன சிற்பியாரும் பேசிக்கொண்டு நடந்து வந்தார்கள். அந்த வருஷம் ஐப்பசி மாதத்திலேயே மழை பிடித்து கொண்டு பதினைந்து நாட்கள் வரையில் விடாமல் பொழிந்தது. அதன் காரணமாக ஏரிகள் குளங்கள் எல்லாம் தண்ணீர் நிறைந்து ததும்பிக் கொண்டிருந்தன. சாலை ஓரத்தில் ஓடைகளில் தண்ணீர் அலைகள் மோதிக்கொண்டிருந்தன. ஆறுகள் வாய்க்கால்களில் இரு கரையையும் தொட்டுக்கொண்டு பிரவாகம் ஓடிக்கொண்டிருந்தது. நன்செய் வயல்களில் இரண்டாம் போகத்து வேளாண்மை அப்போதுதான் ஆரம்பமாகியிருந்தது. புன்செய் காடுகளில் கம்பும் கேழ்வரகும் செழித்து வளர்ந்திருந்தன. சாலையின் இரு புறத்திலும் வளர்ந்திருந்த மரங்களும் ஆங்காங்கே வயல்களுக்கிடையே காணப்பட்ட தென்னந்தோப்பும் வாழை தோட்டங்களும் கண்ணை குளிர்விக்கும் காட்சியளித்தன. பெருமழை விட்டு பல நாள் ஆகிவிட்டதாயினும் வானத்தில் இப்போதும் மேகத்திரள்கள் காணப்பட்டன. இவை இடையில் தங்குவதற்கு நேரமில்லாத நெடுந்தூர பிரயாணிகளைப் போல ஆகாயத்தில் அதிவேகமாக பிரயாணம் செய்தன. சில சமயம் நீர்த்துளிகளை அள்ளி தெளித்துவிட்டு சிதறி மறைந்தன. நீர்நிலைகளின் மீது தவழ்ந்தும் பசுமையான தோப்புகளில் புகுந்தும் மழைத்துளிகளை அளாவியும் வந்து கொண்டிருந்த குளிர்ந்த வாடைக்காற்று உடம்பின் மீது பட்டபோது துணியை இழுத்து போர்த்தி கொள்ள தோன்றியது. ஆயினும் அது அபூர்வமான சுகத்தை அளித்தது. அந்த குளிர்ந்த வாடைக்காற்றில் அடிபட்டதனால் பட்சிகளுக்கு கூட தொண்டை கட்டி கொண்டது போல் தோன்றியது. சாதாரணமாய் கலகலவென்றும் கிளுகிளுவென்றும் கேட்கும் புள்ளினங்களின் குரல் ஒலியில் இப்போது கரகரப்பு சத்தம் கலந்திருந்தது. வண்டியில் அத்தைக்கும் மருமகளுக்கும் பின்வாறு சம்பாஷணை நடந்தது. இன்றைக்கு மழை பெய்யுமா சிவகாமி என்று அத்தை கேட்டாள். மழையா? எங்கே இருக்கிறது என்றாள் சிவகாமி. ஆமாம், மழையை கண்டால் மயிலுக்கு கொண்டாட்டம்தான் என்றாள் அத்தை. மாலையில் வெயில் அடித்தால் கொண்டாட்டத்திற்கு என்ன குறைவு என்றாள் சிவகாமி. என்ன சொன்னாய் என்றாள் அத்தை. என்ன கேட்டீர்கள் என்றாள் சிவகாமி. கொஞ்சம் செவி மந்தமுள்ள அத்தைக்கு பேசுவதிலே அதிக பிரியம். எனவே அவ்வப்போது சிவகாமியிடம் ஏதாவது கேட்டுக்கொண்டும் சொல்லிக்கொண்டும் வருவாள்.
கற்பனை உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சிவகாமி அத்தையின் பேச்சுக்களை மனதில் வாங்கிக் கொள்ளாமலேயே ஏதாவது பொருத்தமில்லாத மறுமொழி சொல்லுவாள். அது காதில் நன்றாய் விழாமல் அத்தை வேறு ஒன்றை கூறுவாள். இதே ரீதியில் அவர்களுக்கு பிரயாணம் நடந்து கொண்டிருந்தது. காஞ்சியிலிருந்து ஏறக்குறைய ஆறு காத தூரம் அவர்கள் பிரயாணம் செய்திருந்தார்கள். மாரிக்காலத்து மாலை வெயிலில் வெளி உலகமானது எவ்வளவுக்கு குளிர்ந்திருந்ததோ அவ்வளவுக்கு சிவகாமியின் உள்ளம் கொதித்து கொண்டிருந்தது. அதில் எரிமலை நெருப்பை கக்கி கொண்டிருந்தது. கொழுந்து விட்டெரியும் ஜுவாலைகளுடனே அக்னியாறு பிரவாகித்துக் கொண்டிருந்தது. மாமல்லரை பற்றி நாகநந்தி பிச்சு கூறிய விஷயங்கள் அவளுடைய மனத்தில் அத்தகைய பிரளய குழப்பத்தை உண்டு பண்ணியிருந்தன. நம் அன்புக்குரியவர்களை பற்றி சாதாரணமாக ஏதேனும் கெடுதலான விஷயத்தை கேள்விப்பட்டால் நம் உள்ளம் சுலபத்தில் நம்புவதில்லை. அப்படியெல்லாம் இராது என்று மனதை திருப்தி செய்து கொள்ளுகிறோம். அவதூறு சொல்லுகிறவர்களிடம் சண்டை பிடிக்கவும் ஆயத்தமாக இருக்கிறோம். ஆனால் எக்காரணத்தினாவது நமக்கு வேண்டியவர்களிடம் குற்றம் இருக்கிறது என்று நம்பும்படி நேர்ந்து விட்டால் உள்ளத்தில் கோபம் கொழுந்து விட்டெரியத் தொடங்குகிறது. வேண்டியவர்கள் மீது மட்டுமல்ல, உலகத்தின் மேலேயே கோபம் கொள்ளுகிறோம். இந்த மனித இயற்கை காதலர்களின் விஷயத்தில் ஒன்றுக்கு நூறு மடங்கு ஆகிறது. காதலன் எவனும் தன்னுடைய காதலியை சாதாரண மானிட பெண்ணாக கருதுவதில்லை. தெய்வ பிறவி என்றே கருதுகிறான். தேவலோகத்தில் அமிர்தபானம் செய்து கொண்டு ஆனந்த அமர வாழ்க்கை நடத்த வேண்டியவள் தன் பேரில் கொண்ட அன்பினாலேயே இந்த பூலோகத்திலே வாழ்ந்து வருவதாக கருதுகிறான். காதலியோ குழந்தை பிராயத்திலிருந்து தன் மனதில் தானே சிருஷ்டி செய்து கொண்டிருந்த லட்சிய புருஷனுக்குரிய சகல உத்தம குணங்களையும் காதலன் மீது ஏற்றி அவனை குற்றம் குறையில்லாத தெய்வீக புருஷனாகவே எண்ணிக்கொள்ளுகிறாள். ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தினால் அவர்களுடைய நம்பிக்கைக்கு பங்கம் ஏற்படும் பொழுது மகத்தான ஏமாற்றம் உண்டாகிவிடுகிறது. மலையின் சிகரத்தில் இருந்து திடீரென்று அதல பாதாளத்தில் விழுகிறவர்களைப் போல் ஆகிவிடுகிறார்கள். சிவகாமி தன் இருதயத்தில் ஒரு அற்புதமான திருக்கோயிலை அமைத்து அதிலே மாமல்ல நரசிம்மரை தெய்வங்களுக்கெல்லாம் மேலான பரதெய்வமாக பிரதிஷ்டை செய்திருந்தாள். நாகநந்தி கூறிய நஞ்சு தோய்ந்த வார்த்தைகளினால் அந்த திருக்கோயில் ஒரு நொடியில் இடிந்து தகர்ந்து விழுந்து விட்டது. அதிலே பிரதிஷ்டை செய்திருந்த தெய்வச் சிலையும் விழுந்து நொறுங்கி பொடி பொடியாக போய்விட்டது. குமார சக்கரவர்த்தியை பற்றி நாகநந்தி கூறிய அவதூறு அவ்வளவு சாமர்த்தியமாகவும் நம்பும்படியாகவும் அமைந்திருந்தது. சிவகாமி அவர் கூறியது அவ்வளவையும் அப்படியே நம்பிவிட்டாள். ராஜ்யத்திலே அவ்வளவு பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது மாமல்லர் காஞ்சிக்குள்ளேயே ஒளிந்து கொண்டிருப்பதற்கு வேறு காரணம் என்ன இருக்க முடியும்? போர்க்களத்திலே பரஞ்சோதியின் வீர தீர செயல்களை பற்றிய வரலாறுகள் காற்றிலே மிதந்து ஆயனாரும் சிவகாமியும் வசித்த காட்டுக்குள்ளே கூட எட்டியிருந்தன. அதெல்லாம் உண்மை என்பதை பரஞ்சோதியை நேரிலே பார்த்த சிவகாமி தெரிந்து கொண்டிருந்தாள்.
தமிழ் படிக்கவும் சிற்பம் கற்கவும் வந்த பட்டிக்காட்டு பிள்ளை இப்போது பெரிய தளபதியாகிவிட்டான். அரங்கேற்றத்தன்று அவன் யானையின் மீது வேல் எறிந்து தங்களை காப்பாற்றிய சம்பவமும் சிவகாமியின் உள்ளத்தில் அழியாதபடி பதிந்திருந்தது. பரஞ்சோதியின் வீர வாழ்க்கையோடு மாமல்லர் கோட்டைக்குள்ளே ஒளிந்திருந்ததை ஒப்பிட்டு பார்த்து மாமல்லரை பயங்கொள்ளி பல்லவன் என்று நாடு நகரமெல்லாம் அழைப்பதில் வியப்பில்லை என்று சிவகாமி எண்ணினாள். இதனால் நாகநந்தியின் வார்த்தைகளில் அவளுக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. ஒரு விஷயத்தில் நம்பிக்கை ஏற்பட்ட பிறகு அதையொட்டிய இன்னொன்றிலும் நம்பிக்கை பிறப்பது இயல்பே அல்லவா? எனவே மாமல்லரை ஸ்திரீலோலன் என்று நாகநந்தி கூறியதிலும் அவளுக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருந்தது. வீர மன்னர்களுக்கு பிறந்த தூர்த்தர்களான ராஜகுமாரர்களை பற்றி அவள் கதைகளிலே கேள்விப்பட்டதுண்டு. மாமல்லர் அவர்களிலே ஒருவர் என்று அவள் கனவிலும் நினைத்ததில்லை. ஆனால் அதுவும் உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்று இப்போது தோன்றியது. ஆகா, மாய வார்த்தை பேசி ஏழை பெண்ணை கெடுப்பதிலே அவர் கை தேர்ந்தவராக இருக்க வேண்டும். கள்ளம் கபடம் அறியாத தன்னிடம் என்னவெல்லாம் சொல்லி ஏமாற்றினார். பல்லவ சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்திலேயே தன்னை ஏற்றி வைத்து விடுகிறவர் போல் அல்லவா பசுப்பினார். புருஷர்கள் தான் எவ்வளவு நயவஞ்சகர்கள்! அதிலும் ராஜகுலத்தவர் எப்பேற்பட்ட ஈவிரக்கம் இல்லாத கிராதகர்கள். வழிப்பிரயாணத்தின் போது இந்த மாதிரி எண்ணங்கள் சிவகாமியின் உள்ளத்தில் அடிக்கடி தோன்றி நரக வேதனை அளித்தன. சில சமயம் அவளுக்கு தன்னுடைய மனோராஜ்யத்தில் ஆசையுடன் நிர்மாணித்து வந்த இன்ப வாழ்க்கையாகிய கோட்டை இடிந்து தூளாகிவிட்டபடியால் இனிமேல் தன் வாழ்க்கை என்றென்றைக்கும் சோகமயமாகவே இருக்கும் என்று தோன்றியது. மாரிக்காலத்தின் முடிவில் வானத்தில் சிதறி ஓடிய மேகங்கள் சில மழைத்துளிகளை உதித்துவிட்டு போகும்போது தன்னுடைய கதிக்காக உலகமே கண்ணீர் வடிப்பதாக அவள் எண்ணினாள். இந்த ஒரு வாழ்க்கை மட்டுமல்ல, இதற்கு முன்னர் எத்தனை எத்தனையோ ஜென்ம ஜென்மாந்தரங்களிலும் தன்னுடைய வாழ்க்கை இப்படியேத்தான் சோகமயமாக இருந்ததாக தோன்றியது. ஆனால் இரவில் எங்கேயாவது தங்கியிருந்து விட்டு காலையில் மறுபடியும் பிரயாணம் தொடங்கும் பொழுது ஜெகஜோதியாக சூரியன் உதயமாகி மரக்கலையில் தங்கியிருக்கும் நீர்த்துளிகளை வைரமணிகளாக ஒளிவீச செய்யும் காட்சியை பார்த்துவிட்டு சிவகாமி சிறிது உற்சாகம் கொள்ளுவாள். மாமல்ல நரசிம்மர் பயங்கொள்ளி தூர்த்தர் என்று ஏற்பட்டதன் பொருட்டு தன் வாழ்க்கை எதற்காக பாழாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கருதுவாள். உலகம் எவ்வளவோ விஸ்தாரமானது. பல்லவ ராஜ்யத்துக்கு அப்பாலும் உலகம் இருக்கத்தான் செய்கிறது. தன்னிடம் அற்புதமான நாட்டிய கலையும் இருக்கிறதல்லவா? அந்த கலையை பார்த்து அனுபவித்து ஆனந்தம் அடைய நாகநந்தி சொல்வது போல் உலகம் காத்திருக்கிறதல்லவா? எதற்காக தன் வாழ்க்கை பாழாகிவிட்டதாக எண்ணிக்கொள்ள வேண்டும்? இவ்விதம் எண்ணி சிவகாமி உற்சாகமடைய பார்ப்பாள். தூர தூர தேசங்களிலே பெரிய பெரிய சபைகளிலே தான் நாட்டியம் ஆடுவது போலவும் கணக்கற்ற ஜனங்கள் கண்டு களித்து தன்னை பாராட்டி உபசரிப்பது போலவும் கற்பனை செய்து கொண்டு களிப்புறுவாள். இத்தகைய மனோபாவத்துடனே சிவகாமி தன் தந்தையை பெரிதும் வற்புறுத்தி நாகநந்தி பிட்சுவின் யோசனையை ஒப்புக்கொள்ள செய்தாள்.
அதன் பேரிலே தான் இந்த பிரயாணம் அவர்கள் தொடங்கினார்கள். ஆனால் என்னத்தான் மனத்தை வேறு விஷயங்களில் செலுத்தி பார்த்தாலும், எவ்வளவு தான் பிரயத்தனம் செய்து உற்சாகம் கொள்ள பார்த்தாலும் சாத்தியமில்லை. அவ்வப்போது குமுறிக்கொண்டு வந்த வேதனை உணர்ச்சியை மாற்ற முடியவில்லை. பொங்கி எழுந்த ஆத்திர தீயை அணைக்க முடியவில்லை. முக்கியமாக அந்தி மயங்கி நாற்புறமும் இருள் சூழ்ந்து வந்த நேரங்களிலும் சிவகாமியினுடைய உள்ளத்தில் வேதனையும் துயரமும் பெருகி அவளை சோகக்கடலில் முழுகச் செய்தன. அன்று சாயங்காலம் அவ்வாறு சோகத்தில் ஆழ்ந்த உள்ளத்துடன் சிவகாமி கட்டை வண்டியில் பிரயாணம் செய்து கொண்டிருந்த போது அவளுடைய நினைவை வேறு பக்கம் திரும்பும்படியான சம்பவம் ஒன்று நேர்ந்தது. சாலையில் அவர்களுக்கு எதிரே ஒரு பெரும் படை வந்து கொண்டிருப்பதற்கென்று அறிகுறிகள் தென்பட்டன. சங்கு, கொம்பு, தாரை, தப்பட்டை, பேரிகை, எக்காளம், சமுத்திர கோஷம் முதலிய வாத்தியங்களின் பேரொலியும், அநேக குதிரைகளும் மனிதர்களும் நடந்து வரும் காலடி சத்தமும், போர் வீரர்களுடைய பேச்சு சத்தமும், போர் முழக்கங்களின் கோஷமும் கலந்த பேரிரைச்சல் நிமிஷத்துக்கு நிமிஷம் நெருங்கி வந்து கொண்டிருந்தது. சற்று நேரத்துக்கெல்லாம் சைன்யத்தின் முன்னணி படைவீரர்கள் அவர்கள் கண்ணுக்கு தென்படலாயினர். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.